ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தளவுக்கு வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய தேர்தல் ஆண்டாக இருக்கு. குறிப்பாக நாற்பது நாடுகளில் எழுபது தேர்தல்கள் நடைபெற இருக்கு. அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் ஐம்பது சதவீத பேர், பாதி பேர் தேர்தலில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆப்பிரிக்க நாடுகளில் பதினைந்து தேர்தல் வர இருக்கு. அமெரிக்க நாடுகளில் ஒன்பது தேர்தல், ஆசிய நாடுகளில் பதினோரு தேர்தல்கள் வர இருக்கு. ஐரோப்பிய நாடுகளில் இருபத்தி ரெண்டு தேர்தல் வர இருக்கு. ஓசினியாவில் நான்கு நாடுகள், அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சிலில் கூட தேர்தல் வர இருக்கு. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் தலா ஒரு தேர்தல் வர இருக்கு. ஆசியா பசிபிக் குழுவிற்கு தேர்தல் ஒன்று வர இருக்கு. லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபிய நாடுகளுக்கு தேர்தல் ஒன்று வர இருக்கு. மேலும் மேற்கு ஐரோப்பிய குழுவிற்கும் பிற குழுவிற்கும் இரண்டு தேர்தல்கள் வர இருக்கு. இவ்வளவு நாடுகளில் இவ்வளவு தேர்தல் வந்தாலும் சில நாடுகளின் தேர்தல் அப்படிங்கிறது சர்வதேச அளவில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா அந்த தேர்தல் அப்படிங்கிறது புவிசார் அரசியல்ல நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தான். அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு நவம்பர் மாதம் அங்கு தேர்தல் நடைபெற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் மார்ச் மாதம் ரஷ்யாவுக்கு தேர்தல் வர இருக்கு. மேலும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இந்தியாவுக்கு தேர்தல் வர இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஐரோப்பிய ஒன்றியமும் தேர்தல் நடத்தும். குறிப்பாக அங்கு இங்கிலாந்தில் தேர்தல் நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் கன்சர்வேட்டிவ் அங்கு அரசாங்கத்தை வழிநடத்தி வருகிறார்கள். அங்கு என்ன சொல்லப்படுதுன்னா கன்சர்வேட்டிவ் ஆட்சி அதிகாரத்தை இழக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக புவிசார் அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால பொருளாதாரத்தில் பெரிய தாக்கங்கள் ஏற்படும். உதாரணமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இப்போது அமெரிக்காவின் பிரசிடெண்டாக இருக்கக்கூடிய ஜோ பைடனுடைய கொள்கைகளாக இருக்கலாம். அதுவே நவம்பர் மாதம் எலெக்ஷன் அமெரிக்காவுக்கு வந்ததுன்னா அதில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது பிரசிடெண்டாக ஜோ பைடன் தேர்ந்தெடுக்கப்படாமல் ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது உலகம் அறிந்த ஒன்று. ஏன் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு அமெரிக்கா முழுக்க முழுக்க அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கை. குறிப்பாக இந்தியர்களுக்கு விசா கொடுப்பதில் நிறைய கட்டுப்பாடுகளை விதிப்பார், விசாக்களை குறைக்கவும் செய்வார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் ரெண்டு, ஒன்று குடியரசுக் கட்சி, இன்னொன்று ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்க தான் ஜோ பைடன். அவங்க தான் இப்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் குடியரசுக் கட்சியின் சார்பாக அமெரிக்காவினுடைய தேர்தலில் போட்டியிடுவதற்காக ரொம்பவே ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா அவங்க தான் டொனால்ட் ட்ரம்ப்.
டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவில் இருந்த தலைவர்களிலே சற்று வித்தியாசமானவர். சற்றுன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்பவே வித்தியாசமானவர். என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அவர் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் அதை பற்றி அவர் கூச்சமே படுறது கிடையாது. வெளியில் புது வெளியில் மக்கள்கிட்ட அதை பற்றி பேசுகிறதுக்கும் அவர் தயங்க மாட்டேங்கிறாரு. சொல்லப்போனால் அதெல்லாம் ஒரு பட்டம் மாதிரி, அவர் வாங்கிய பட்டம் மாதிரி ரொம்ப பெருமையாக தான் அதை பற்றி பேசுகிறாரு. அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு யாராக இருந்தாலும் ஒரு முறை இப்போது வந்து அமெரிக்காவில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிட்டாங்க, ஜனாதிபதியாக ஆகிட்டாங்க. அடுத்த முறை எலெக்ஷன் வருது, அந்த பதவி காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு முறை எலெக்ஷன் வருது, திரும்பவும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவங்களே திரும்பவும் போட்டிடுவாங்க. அந்த எலெக்ஷனில் அவங்க தோத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய எலெக்ஷனில் அவங்க நிற்க மாட்டாங்க. அதோடு சரி, இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி நின்னது கிடையாது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் நின்றுருக்காங்க, அவ்வளோதான் அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு. இந்த இந்த டைமில் யாருமே நின்னது கிடையாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நிற்கிறாரு. நிற்கிறது மட்டும் கிடையாது, அவர் எதை பற்றி அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. அவங்களுக்கு கூட அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நின்னாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவ்வளோ கம்ப்ளைண்ட் கிடையாது, கேஸ் கிடையாது. ஆனால் இவர் மேலே ஏகப்பட்ட கேஸ், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது, குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனாலும் நிற்கிறாரு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவருக்கு ஆதரவு இருக்குது. சும்மா நிற்கல, அவருக்கு ஏகப்பட்ட ஆதரவு இருக்குது. எப்படி இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டுகளை சுமந்த ஒரு நபர் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக நிற்பதற்கு அவருக்கு இவ்வளோ ஆதரவுகள் எப்படி அப்படின்னா, அது அவருடைய கொள்கை ஒன்றே ஒன்று தான், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே. அதுதான் ஒரு பாயிண்ட்டு. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிறது தான் அவர் வந்து வலுவாக சொல்லக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்குது, எப்போதும் பேசக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்குது. இதே தான் குடியரசுக் கட்சியில் இன்னொரு வேட்பாளராக நின் நின்ற, இதற்கு முன்னாடி நின்ற விவேக் ராமசாமி, இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமியும் அதே கொள்கையுடையவர். சொல்லப்போனால் வயதானவர் டொனால்ட் ட்ரம்ப், இளமையாக இருக்கக்கூடியவர் இந்த விவேக் ராமசாமி, இளமையாக இருக்கக்கூடிய ஒரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு வச்சுக்கலாம். அதையே பின்பற்றக்கூடியவர் அப்படியே. அதனால தான் இந்த எலெக்ஷனில், இந்த இப்போ வரக்கூடிய இந்த எலெக்ஷனில் அமெரிக்காவின் தேர்தலில் அவர் நிற்கலை. காரணம் வந்து அவர் குரு, அவர் அவர் நிற்கிறார் இல்லைங்களா, பெரியவங்க நிற்கிறாங்க, அதனால் இவங்க வந்து வழி விட்டு நிற்கிறாங்க விவேக் ராமசாமி. இவர் சொல்கிற மாதிரி, விவேக் ராமசாமி சொல்கிற மாதிரி அமெரிக்கா முழுக்க முழுக்க அமெரிக்கர்களுக்கே அப்படின்னு இந்த கொள்கையை வந்து இவர் காலத்தில், இவங்க இவங்க பெற்றோர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் அமுல்படுத்தியிருந்தால், அவரோட அந்த கொள்கை தீவிரமாக இருந்திருந்தால் விவேக் ராமசாமி அங்கே இருந்திருக்க மாட்டார். அது அவருக்கு புரியல. அமெரிக்கா அமெரிக்கர் அமெரிக்கர்களுக்கு அப்படின்னா விவேக் ராமசாமி யார்? அவர் என்ன சொல்கிறாங்க அங்கே அமெரிக்காவில்? இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர் தானே சொல்கிறாங்க எல்லாருமே. அப்போ முழுக்க முழுக்க அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குன்னா இவரே அங்கே நிற்க வாய்ப்பு இருக்காது ஜனாதிபதியாக. அது எப்படின்னு எனக்கு புரியல. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய எலெக்ஷனில் முதல்ல நீங்கள் வேட்பாளராக நிற்க வேண்டும் அப்படின்னா, ஒரு கட்சியின் சார்பாக வேட்பாளராக நிற்க வேண்டும் என்றால் அந்த கட்சிக்குள்ளேயே நிறைய போட்டிகள் இருக்கும். இப்போ குடியரசு கட்சிகள் அப்படின்னா குடியரசு கட்சியில் அதில் வந்து ரெண்டு மூணு பேர் நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டி இருக்கும். அவங்க நிற்பாங்க. ஒரு ஆள் ஒரு ஆளை அப்படியே தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அங்கே ரெண்டு மூணு பேர் ஆசைப்படுவாங்க. அதில் விவேக் ராமசாமி இப்போ போயிட்டாருன்னா அப்படின்னா நிக்கி நிக்கி இருக்காங்க. இப்போ நிக்கிக்கும் இவங்க டொனால்ட் ட்ரம்புக்கும் நிறைய போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது அது ரெண்டு பேரில் யார் அப்படிங்கிறது இப்போ போய்கிட்டு இருக்குது. இது வந்து மக்கள் பெரும்பாலும் இவங்க டொனால்ட் ட்ரம்ப் தான் ஜெயிப்பாங்க. இருந்தாலும் போட்டியில் நிக்கி இருக்காங்க. இப்போ அங்கே அவங்க வந்து இப்போ பொது வெளியில் மக்கள் மத்தியில் அவங்களாம் பேசணும், எல்லோரும் பேசணும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளேயே மாகாணம் மாகாணமாக எலெக்ஷன் நடக்குது, அதெல்லாம் ஜெயிக்கணும் அவங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியின் சார்பாக அந்த அமெரிக்கா நடக்கக்கூடிய தேர்தலில் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான். இதுவே முதல்லயே ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. இதெல்லாம் ஜெயிச்சுட்டு தான் அங்கே போய் நிற்க முடியும். அதனால தான் அமெரிக்கா அதிபருக்கான தேர்தலில் வேட்பாளரை தேர்வு செய்வதற்கு முதல்ல கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சியெல்லாம் முதல்ல அவங்களுடைய வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்காங்க. அது ஜனநாயக கட்சியாக இருந்தாலும் சரி, குடியரசுக் கட்சியாக இருந்தாலும் இரண்டு கட்சிகளுமே வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில் ஒவ்வொரு மாகாணமாக வாக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருது. குடியரசுக் கட்சியை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்தான் முன்னிலையில் இருக்கிறார். இந்த நிலையில் ஜனநாயக கட்சியின் முதல் வாக்கெடுப்பு தெற்கு கரோலினாவில் நடைபெற்றது. இதில் வந்து அதிபர் ஜோ பைடனை எதிர்த்து டீன் பிலிம்ஸ், மரியன் வில்லியம்சன் ஆகியவர்கள் வந்து போட்டியிட்டாங்க. இந்த வாக்கெடுப்பில் ஜோ பைடன் அவர்கள் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வாக்குகளை பெற்று அவர் தான் இப்போ வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் மூலமாக ஜோ பைடன் அவர்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக மீண்டும் அமெரிக்கா தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். வந்து ஜனநாயக கட்சி ஓகே, இப்போ வந்து குடியரசு கட்சி தான் டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நிக்கி போட்டியில் இருக்கிறாங்க. அதுக்காக மாகாணத்தெல்லாம் எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் குடியரசுக் கட்சியின் சார்பாக நியூ ஹாம்சயரில் வாக்கெடுப்பெல்லாம் நடந்தது. இதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப், நிக்கி அவங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டி. அதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் பெற்றிருந்தாங்க. நிக்கி பார்த்தீங்கன்னா forty three point two percentage வாக்குகள் பெற்றிருந்தாங்க. இது வரைக்குமே கிட்டத்தட்ட நடந்த இது வரைக்குமே நடந்த வாக்கெடுப்பில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறதா முன்னிலையில் இருக்கிறாங்க. நிக்கியை பொறுத்தளவுக்கு விவேக் ராமசாமி மாதிரி டொனால்ட் ட்ரம்புக்காக விட்டு கொடுக்குற ஆள் இல்லை. முதல்ல அவர் வந்து நிற்கிறனால அப்புறம் அவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிற்க நிற்க வந்ததுனால அவர் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டார் அவருக்காக. ஆனால் நிக்கியை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி கிடையாது. டொனால்ட் ட்ரம்புக்கு கடுமையான ஒரு போட்டியாளராக இருக்கிறாங்க அவங்க கட்சிக்குள்ளேயே. ரொம்ப முக்கியம் என்னென்னா, டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு அங்கே யார் வேட்பாளராக நின்னாலும் அங்கே வந்து மக்களை வந்து சந்தித்து பேசணும் பொது வழியில். இதுதான் அமெரிக்கா தேர்தலில் வழக்கமாக இருக்குது.
அது வந்து அமெரிக்கா தேர்தலில் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கிறதுல கட்சியிலேருந்தே ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுல இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது அதுலேயே இவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து கலந்துக்க மாட்டார், பேச மாட்டார். தான் யார், தான் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அவர் பெருசாக அங்கே நின்று மேடையில் நின்று பேச மாட்டார். எல்லாரு கூடயும் போட்டி போட்டு அவருடைய ஸ்டைலே வேறு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது இருக்குது. சமீபத்தில் பேசிய குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக வந்து போட்டியிடக்கூடிய நிக்கி ஹேலி அவங்க வந்து பேசினாங்க. டொனால்ட் ட்ரம்பை பற்றி பேசினாங்க. சமீபத்தில் பேசியிருந்தாங்க, கடுமையாக தாக்கி பேசியிருந்தாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க சொன்னாங்க, பிரச்சாரத்துக்கெல்லாம் அவர் வர்றது கிடையாது, வரமாட்டார். அதான் அவங்க சொன்னாங்க, பிரச்சாரத்துக்கு வர்றதை விட அவருக்கு வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கே டைம் சரியாக போகுது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் நிக்கி ஹேலி மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாட்டின் எதிர்காலத்தை விட தன்னை பற்றி அதிகமான அக்கறை கொண்ட நபராக நிக்கி ஹேலி இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இது எந்த அடிப்படையில் அப்படின்னா, ஒருவேளை இப்படி இருக்குமோ, விவேக் ராமசாமி வந்து நாட்டின் எதிர்காலத்தை கருதி, அதாவது அமெரிக்காவினுடைய எதிர்காலத்தை கருதி டொனால்ட் ட்ரம்பே வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் போட்டியிலேருந்து விலகிட்டார் இல்லைங்களா. இந்த மாதிரி நிக்கி ஹேலி வந்து நாட்டினுடைய எதிர்காலத்தை, அமெரிக்காவினுடைய எதிர்காலத்தை கருதி அவங்களும் விலகி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறாரோ என்னவோ தெரியல, அப்படி கூட இருக்கலாம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு ஒன்று ரெண்டு வழக்கு கிடையாது, தொண்ணூற்றி ஒரு வழக்குகள் இருக்குது அவர் மேலே. அதனால தான் நிக்கி ஹேலி சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து பேச அவருக்கு வந்து வழக்குகள் இல்லைனாலும் அவர் வந்து பேச போகிறது கிடையாது. இருந்தாலும் அவருக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகவே நேரம் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிக்கி ஹேலி சொன்னதுக்கு காரணம் இதுதான். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு வழக்குகள் இருக்குது அவர் மேலே. அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், வேட்பாளராக தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி நல்ல புள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். அதுவே அவர் வந்து அமெரிக்காவில் நியூ ஹாம்ஷயரில் அவர் வந்து ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கி முன்னிலையில் இருந்தார் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாக்குகள் இவ்வளோ வாங்கினதுக்கப்புறம் ஆதரவெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவருடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருந்தது. சொல்லப்போனால் சாஃப்டாக, அது வரைக்கும் சாஃப்டாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபர் அதுக்கப்புறம் ரொம்ப கோபமாக அவருடைய ஸ்டைல், உண்மையான ஸ்டைலே அதுதான், அவர் மறைச்சி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். அந்த ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கினதுக்கப்புறம் மெஜாரிட்டியை தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து நார்மலான ஒரு டொனால்ட் ட்ரம்பாக பேச ஆரம்பிச்சிட்டார். நிக்கி சொல்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, இப்போ ஜோ பைடனை பொறுத்தளவுக்கு எண்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு. அவர் பேச்சில் நடையில் எல்லாருமே ஒரு மாதிரி வயது வயதின் காரணமாகவே அந்த தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறது வழக்கம்தான். அதை சுட்டி காட்டுறாங்க. அதனால் வந்து சிறப்பாக செயல்பட முடியாதுங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இவருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் எழுபத்தேழு வயசாயிடுச்சு, அவராலையும் அது ப பண்ண முடியாது. அதனால் புதிய ஒரு நபரை, வயது குறைந்த ஒரு நபரை வந்து தேர்வு செய்யுங்க, அதாவது என்ன தேர்வு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நிக்கி வந்து சொல்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ஜோ பைடனுடைய ஆட்சி வந்து சரியில்லை, அமெரிக்காவில் வந்து பொருளாதாரம் சரியில்லை, விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்ததும் அந்த விலைவாசியெல்லாம் கட்டுப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் நிறைய நாடுகளில் வந்து இப்போ போர் நடந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் வந்ததுமே ஆட்சிக்கு வந்தது உடனே பேசி நிறுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோ பைடனுக்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் ஓட்டு அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல இந்த தடவை. காரணம், இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா ஆதரவு, ஆயுதங்களை கொடுக்கறது ஆதரவாக இருக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு வந்து ஜோ பைடன் வந்து அவங்க வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சமீபத்தில் அமெரிக்காவில் ஒரு கருத்து கணிப்பு, யார் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக அதிபராக வருவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் டொனால்ட் ட்ரம்பா ஜோ பைடனா அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து டொ டொனால்ட் ட்ரம்பை வந்து ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஜோ பைடனுக்கு ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டொனால்ட் ட்ரம்புக்கு தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு மக்கள் மக்கள் கருத்து கணிப்பு நடந்தது. அதில் வந்து அப்போது ஒபாமா வந்து வின்னாக மாட்டார், ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கருத்து கணிப்பில். ஆனால் ஒபாமா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதனால் மக்களுடைய கருத்து கணிப்பையும் அந்த அளவுக்கு நம்ப முடியாது, மாறி கூட நடக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது டீப் ஃபேக். இது வந்து உலகம் முழுவதும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இது பொது வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி அரசியல்லையும் பெரிய பிரச்சனையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. சமீபத்தில் வந்து ஜோ பைடன் வாய்ஸில் வந்து ஒரு ஃபோன் கால் இருபத்தி ஓராயிரம் கால்ஸ் வந்து ஒரு மாகாணத்தில் வந்திருக்கு. என்ன வாய்ஸ் அப்படின்னா, எனக்கு யாருமே ஓட்டு போடாதீங்க அப்படின்னு ஜோ பைடன் சொல்கிற மாதிரி அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கால் வந்து வந்திருக்கு. இது வந்து இந்த டீப் ஃபேக்கை பயன்படுத்தி தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இது இந்த மாதிரி இது வந்து அவர் செய்யலை. அவர் வந்து நான் பண்ணலை, இது என்னுடைய இதே இல்லை, நான் வந்து எனக்கு ஓட்டு போடாதீங்க நான் சொல்லலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறையா அங்கே வந்து நடந்திருக்கு. இது வந்து எதிர்கட்சிகள் டொனால்ட் ட்ரம்ப் தான் பண்ணியிருப்பார் இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆடியோ டீப் ஃபேக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப சீப்பானது, ஈஸியாக பண்ணிடலாம், ஈஸியாக எடிட் பண்ணிடலாம், அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்கும். வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எலெக்ஷனில் இந்த மாதிரியான வேலைகள் அப்படிங்கிறது சில பேர் வந்து அவங்களுக்கு சாதகமாக மற்றவங்களுக்கு பாதகமாக பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. இது அமெரிக்கா எலெக்ஷன்லேயே நடந்திருக்கு. இது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அமெரிக்காவிலேயே நடந்திருக்கு. அதுவும் ஜோ பைடன் எனக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கால் மாதிரி எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. எல்லாருக்குமே அந்த கால் போயிருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஆன்லைன் டீப் ஃபேக் அப்படி வீடியோங்கிறது அதிகமாகிடுச்சு. ஐநூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமாகிடுச்சு. இது எல்லாமே சோசியல் மீடியாவில் தான் நடக்குது. மோஸ்ட்லி இது வந்து வாய்ஸ் மாற்றுறது, முகத்தை மாற்றுறது, அதுக்கப்புறம் ஃபேக்காக வந்து News போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. சமீபத்தில் பங்களாதேஷில் வந்து எலெக்ஷனில் இந்த மாதிரி நிறையா பயன்படுத்தப்பட்டது. அதாவது டீப் ஃபேக் வீடியோ வந்துச்சு. இருபத்தி நாலு டாலர்ஸ் தான் இதுக்கு வந்து செலவாகும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு சீப்பாக இருக்குது. சீப்பாக எடிட் பண்ணி போட்டுடலாம்.
அதே மாதிரி சீப்பாக இருந்தாலும் இது வந்து ரொம்ப உண்மையாக இருக்குது. இது வந்து பொய்யா உண்மையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாது. அமெரிக்கா, பங்களாதேஷ் மட்டும் கிடையாது, தாய்வானில் சமீபத்தில் எலெக்ஷன் நடந்தது. அங்கேயும் இந்த மாதிரியான அந்த டீப் ஃபேக் வீடியோ அப்படிங்கிறது நிறையா வந்திருந்தது. தாய்வானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் சீனர்களுடைய வேலை தான், சீனாவிலேருந்து தான் இந்த மாதிரி பண்ணுற பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. இந்தியாவிலையும் டீப் ஃபேக் வீடியோ அப்படிங்கிறது அதிகமாகிடுச்சு. இப்போ சமீபத்தில் வந்து நடிகை ராஷ்மிகா அவங்களுடைய வீடியோ வந்து போலியாக அவங்க முகத்தை வந்து வச்சு வேற ஒருத்தவங்களுடைய உடம்புல அவங்களுடைய முகத்தை வச்சு ஒரு மாதிரி ஆபாசமாக சித்தரித்து காட்டு காட்டியிருந்தாங்க. அது வந்து பெரிய பிரச்சனையாச்சு. எல்லாருமே அப்போது இந்த டீப் ஃபேக்கை பற்றி வீடியோவை பற்றி பேசியிருந்த பேசினாங்க பேச ஆரம்பித்தாங்க. மோடி அவர்களும் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. சச்சின் டெண்டுல்கரை பற்றி கூட அந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க, அவரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய பேரை பற்றி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. டெய்லியும் சோசியல் மீடியாவில் அதிகமாக இதை பற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு டெக்னாலஜி நன்மைகள் தந்தாலும் தீமைகளை தர தரக்கூடியதாகவும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இது டெக்னாலஜியாக இருக்கிறதுனால இதனோட சேலஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா எளிதில் கண்டுபிடிக்க முடியல, இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியல. ஏஐ பயன்படுத்தி ரொம்ப தத்ரூபமாக அதை வந்து செய்கிறாங்க. இதுதான் பெரிய சேலஞ்ச். இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் பெரிய சேலஞ்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை கண்டுபிடிச்சி தடுக்கிறது பெரிய சேலஞ்சாக இருக்குது. எங்கேருந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம், எங்கே இருக்கு எங்கேருந்து வேணாலும் பண்ணலாம். அதனால் அது யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய சேலஞ்சாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எலெக்ஷனில் இந்த ஏஐ பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய டீப் ஃபேக் வீடியோக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்தியா மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.